உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 4000 குடும்பங்கள் வசிக்கும் கிராமத்திற்கு பேருந்துவசதிவேண்டி கோரிக்கை மனு வழங்கிய ஊராட்சி மன்றதலைவர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெங்காடு ஊராட்சியில் வெங்காடு, இரும்பேடு, கருணாகரச்சேரி, மேட்டுக்கொளத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இதில் கருணாகரச்சேரி பகுதிக்கு பேருந்து வசதி இல்லாததால் அப்பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கி வரும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவுள்ள வெங்காடு பகுதிக்கு வந்தோ அல்லது சோமங்கலம் பகுதிக்கு சென்று வருகின்றனர். இதனால் கருணாகரச்சேரி வழித்தடத்தில் தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர் இடையே பேருந்து வசதி ஏற்படுத்த வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் கருணாகரச்சேரி, சோமங்கலம் வழியாக ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம் வழித்தடத்தில் பேருந்து சேவையை தொடங்க வேண்டும் என வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துகணபதியிடம் மனு வழங்கினார்.